நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe pepper butter chicken. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் இதில் ஒரு 150 கிராம் சிக்கன் வந்து இந்த மாதிரி எலும்பு இல்லாத பீஸாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். Butter 50 கிராம், வெங்காயம் கட் பண்ணது 1, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன். உங்களுக்கு காரம் ரொம்ப தேவைன்னா அதிகமாக போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கிறேன். தனியாத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் 1 ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி துவையல் மாதிரி இதை அரைச்சிக்கணும். இப்போ நான் எல்லாத்தையுமே மிக்சியில் இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய சிக்கனில் இந்த அரைச்ச விழுதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இந்த சிக்கனோட போட்டுக்கிறேன். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, இந்த அரைச்ச மசாலா, சிக்கன் மூணையுமே நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் இது ஊறட்டும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம இப்போ மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சிக்கனை குக்கரில் போடுங்க. போட்டாச்சு. போட்டு இந்த குக்கரை இப்போ மூடி ஒரு 2 விசில் விட்டுருங்க. 2 விசில் விட்டு வேக வைங்க. இப்போ சிக்கன் வேகட்டும். இப்போ சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சிக்கன் வெந்துருச்சு. இப்போது அடுப்பை ஆன் பண்ணி இந்த மாதிரி கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய Butter இதில் போடுங்க. Butter நல்லா உருகட்டும்.
இதில் Butter போடுறதுனால இது ரொம்ப நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Butter உருக்கும்போது அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. சில சமயம் தெறிக்கும் மேலே. Butter உருகிடுச்சு. இது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை அதில் போடலாம். அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம என்ன சமையல் பண்ணாலுமே வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இந்த வெங்காயம் நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகுறது வரைக்கும் நல்லா வதக்கணும். இதை அந்த கலர் நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய சிக்கனை இதில் கொட்டலாம். இது இப்போது நல்லா ட்ரை ஆகணும். இந்த சிக்கன், இந்த Butter, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வேகும்போது வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வேக விடுங்க. இது நல்லா வேகட்டும். இப்போது பெப்பர் பட்டர் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும், நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் வந்து சப்பாத்தி பூரிக்கு தொட்டு சாப்பிட்லாம், சாதத்து கூட சாப்பிட்லாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம வெண்ணெய் போட்டிருக்கனால காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் Pepper ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. இப்போ Butter Pepper Chicken ready ஆயிடுச்சு.